பொதுமறை தந்த தேவன் பொய் சொல்லா புலவன் என்று கவிமணியால் பாராட்டப்பெறும் திருவள்ளுவர் ஓர் உலக பெருங்கவிஞர், ஒப்பற்ற கவிஞர். அவர் உள்ளத்து தோன்றிய அழகிய கருத்துக்கள் மக்கள் வாழ வழிகாட்டும் பொய்யா மொழிகள். இவை நாடு, மொழி, இனம், அறம், சமயம் இவற்றிற்கு அப்பாற்பட்ட பொன்மொழிகள். வள்ளுவர் பெருமான் தமிழன்னை பெற்றெடுத்த தவ புதல்வர். அவரை உலகுக்கு கொடுத்து தமிழ்நாடு வான்புகழை ஈட்டிக் கொண்டது. இன்று நாம் பார்க்க போவது அறத்துப்பால் வகையிலான பாயிரம் கடவுள் வாழ்த்து. குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. குறள் விளக்கம்: எழுத்துக்கள் எல்லாம் அகர ஒலியை முதலாக கொண்டவை. அதுபோல் உலகில் உள்ள உயிர்கள் எல்லாம் ஆதியாகிய கடவுளை முதல்வனாக கொண்டவை. குழந்தைகளே, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நன்றாக புரிந்திருக்கும். ஒரு முறை சொல்லி காட்டவும்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
நன்றி குழந்தைகளே, மீண்டும் சந்திப்போம்.